கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா நாம் சிறப்புமிக்க ரமலான் மாதத்தை அடைந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், முதல் தராவிஹ் நாளாக இருக்குது. முதல்ல நம்ம தராவிகை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்றோம். அதுக்கப்புறம் நம்ம ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க தராவிகை பற்றி கேட்டீங்கன்னா, சஹீஹான அறிவிப்புகள்ல வந்து பார்க்கும்போது நபி அவர்கள் இரண்டு இரண்டாக எட்டு ரக்காய் தொழுததாக வந்துள்ளது. ஏன்னா எல்லா நாட்கள்லையுமே நபி அவர்கள் அவ்வளோதான் தொழுதாங்க. எட்டு ரக்காயத்தின் வந்து நீங்க தொழுதுக்கணும். அது கூட என்ன பண்ணலாம், வித்ரு மூணு ரக்காயத்து நம்ம தொழுகணும். அதே நேரத்துல இருபது ரக்காய் தொழுகிறாங்களே அது தப்பான்னு கேட்டா, ஆலிம்கள் வந்து பெரும்பாலானவர்கள் முக்கியமான தலை சிறந்த ஆலிம்களே சொல்லிட்டாங்க. அப்படி நீங்க அதிகப்படுத்தி தொழுகணும்னாலும் அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா ரமலான் மாதமே இரவு நேரத்துக்கு வணக்கம் செய்யக்கூடிய நாட்களா இருக்கிறனால எவ்வளோ வேணா அதிகமான இபாதத்துகள் செய்து கொள்ளலாம், அதிகமான தொழுகைகள் தொழுது கொள்ளலாம்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல நம்ம எட்டு ரக்காய் தொழுகிறோமா இருபது ரக்காய் தொழுகிறோமா அப்படிங்கிறதோட அந்த எட்டு ரக்காயத்தை எப்படி தொழுகிறோம், இருபது ரக்காயத்தை எப்படி தொழுகிறோங்கிறது தான் முக்கியம். நீங்க இருபது ரக்காயத்தை வந்து வேக வேகமா தொழுகிறத விட எட்டு ரக்காயத்தை பொறுமையா தொழுகிறது உங்களுக்கு சுன்னத்தா இருக்கும். அதே மாதிரி எட்டு ரக்காயத்தான் தொழுதா போதும்னு சொல்லிட்டு நம்ம சீக்கிரம் சீக்கிரமா தொழுகிறத விட அந்த எட்டு ரக்காயத்துல நீட்டி பெரிய சூறாக்களை ஓதுவது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால இருபது தொழுகிறவங்களா இருந்தாலும் சரி, எட்டு தொழுகிறவங்களா இருந்தாலும் சரி, இதை கருத்தில் கொள்ளுங்க. அப்ப தொழுகையை பொறுத்தளவுக்கு இந்த சூறாதான் ஓதணும், அதே மாதிரி தொழுததுக்கு பிறகு இந்த துவாதான் ஓதணும்னு சொல்லிட்டு சஹீஹான அறிவிப்பு இல்லை. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு ரக்காயத்துக்கு நடுவுல ஒரு சில துவாக்கள் சொல்லி தரப்பட்டிருக்கு. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துவா செய்யற மாதிரி ஒரு சின்ன சின்ன துவாக்கள் வந்திருக்கு. அதை வந்து பெரும்பாலான ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இருக்கிறனால அதை நம்ம ஓதணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால நீங்க அதை ஓதுறதுனால அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, நமக்கு வந்து இரவு தொழுகையை பத்தி ஆதாரமான அறிவிப்பு இருக்கிறனால நீங்க இரவு தொழுகையை தொழுதுக்குங்க. ரெண்டு ரக்காயத்துக்கு நடுவுல நீங்க துவா செய்யலாம் தாராளமா. ஒரு ரெண்டு ரக்காய் தொழுதீங்கன்னா அதுக்கப்புறம் துவா செஞ்சுட்டு மறுபடியும் ரெண்டு ரக்காய் தொழுவுங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட துவா தான் ஓதணும், இந்த குறிப்பிட்ட திக்ரு தான் ஓதணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆதாரமான விஷயமாக இல்லை. ஒருவேளை நீங்க அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யக்கூடியவர்களா இருந்தா தாராளமா நீங்க செய்யும் போது எப்படி நினைச்சு செய்யணும்னா, இது நபியுடைய சுன்னத்து, நபி அவர்கள் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. ஏன்னா நபி அவர்கள் அப்படி செஞ்சதாகவும் சஹாபாக்கள் அப்படி செஞ்சதாகவும் எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க நன்மையை நாடி செய்யறதா வந்து விருப்பப்பட்டு அவர்களுக்காக துவா செய்யறதா செஞ்சுட்டு போங்க. அப்ப தராவிகி தொழுகையை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இரண்டு இரண்டு ரக்காயத்தாக தொழுவுங்க. தராவிகி சுன்னத் இரண்டு ரக்காயத்துன்னு சொல்லிட்டு தக்பீர் கட்டி நீங்க தொழுதுக்கோங்க. அது எட்டு ரக்காயத்தோ இருபது ரக்காயத்தோ பொறுமையா தொழுவுங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட சூறாவோ இல்ல திக்ரோ வந்து ஓதணும்னு அவசியம் இல்லை.
ஒவ்வொரு ரெண்டு ரக்காயத்துக்கு பின்னாடியும் எந்த ஒரு துவாவும் கட்டாயமா ஓதணும்னு அவசியம் இல்லை. ஆனா நம்ம இரவு தொழுகையெல்லாம் தொழுகும் போது நம்ம துவா கேட்டுக்கிறது ஒரு ரெண்டு ரக்காயத்து முடிஞ்சா அது சிறப்பா இருக்கும். இப்ப எல்லாருமே நீங்க வீட்டுல நார்மலா தொழுகிற மாதிரி நீங்க தொழுது கொள்ள முடியும். ஏன்னா நம்ம வேற எந்த ஒரு விஷயத்தையும் இதுல ஆட் பண்ணல, இருக்கக்கூடிய ஃபார்மேட் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். அப்ப நீங்க எல்லாருமே நார்மலா தொழுகிற மாதிரி தொழுதுக்கலாம் தராவிஹ் தொழுகையை. எத்தனை நாளைக்கு? முப்பது நாளைக்குமே இப்படிதான் உங்களுக்கு தொழுவ. சொல்ல போனா லைலத்துல் கதிர்க்கே உங்களுக்கு இதுதான் தொழுகை. இன்னும் இந்த தொழுகையை தொழுகிறனால என்ன சிறப்பு தெரியுங்களா? உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு இரவும் நரகத்திலிருந்து மனிதர்கள் விடுதலை செய்யப்படுறாங்க இந்த இந்த ரமலான் மாதத்துல. அதனால இந்த ரமலான் மாதத்துல இரவு தொழுகையை தொழுகுவதும் இரவு நேரத்துல பாவ மன்னிப்பு கேட்கறதும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக சொர்க்கத்துல உங்களுக்கான இடத்தை வந்து உறுதிப்படுத்தி கொடுக்கும். இப்ப நம்ம அதுக்கான ஒரு துவாவை தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்ம இரவு தொழுகை மூலமாகவும் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்து நமக்கு கிடைக்கும், நரகத்திலிருந்து பாதுகாவல் கிடைக்கும். அதே நேரத்துல பாவ மன்னிப்பை அல்லாஹ் ரொம்பவே எதிர்பார்க்கிறான் இந்த நாட்கள்ல. அதுலயும் ஒவ்வொரு இரவும் பாவ மன்னிப்பு அதிகமாக கொடுக்கப்படக்கூடிய நாளாக நமக்கு அறிவிப்புகள்ல வருது. இந்த வருஷத்திலேயே வச்சு இத்தனை தடவை வந்து இல்ல இத்தனை பேரை வந்து நான் காப்பாத்தினேன் நரகத்திலிருந்து அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு ரமலானை தவிர மத்த எந்த மாதத்துக்கும் சிறப்பு சொல்லல. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேரோ இல்ல கோடிக்கணக்கான பேரோ அல்லாஹு ஆலம் அத்தனை நபர்களை என்ன பண்றான்னா, இனி இவங்க நரகவாசி இல்ல இவங்க சொர்க்கவாசின்னு சொல்லிட்டு அல்லாஹு மாற்றி எழுதுகிறான். நம்மளுடைய தலையெழுத்தே மாறிடும். அப்படிலாம் மாத்தி எழுதுனா ஒரு நரகவாசி சொர்க்கவாசியா மாறினா என்ன ஆகும்? ஒரு ஏழை செல்வந்தரா மாறினா என்ன ஆகும்? நம்மளுடைய கஷ்ட வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா மாறினா என்ன ஆகும்? அந்த மாதிரி இருக்கும். அதனால அவ்வளோ சிறப்பு மிக்கதாக இந்த இரவு தொழுகை இருக்கு. அதுக்கு பின்னாடி நபி அவர்கள் அதனால அவ்வளோ சிறப்பு மிக்கதாக நமக்கு இந்த நாட்களுடைய இரவு நேரங்கள் இருக்குது. அதுல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பலனை அடைந்து கொள்வதற்காக இரவு தொழுகையை தொழுது முடிச்சதுக்கு பிறகு சையதுல் இஸ்திகஃபார் துவாவை நீங்க ஒரு முறை ஓதுங்க. ஏன்னா அல்லாஹு பாவ மன்னிப்பு கொடுக்குறேன்னு சொல்ற நாள்ல சொல்ற இரவுல கூட நம்ம அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்காட்டினா எப்படி? பாவ மன்னிப்புக்கு எதை வேணா ஓதலாம், திக்ரு வந்து ஓதலாம், தமிழ்ல துவா செய்யலாம். ஆனா சையதுல் இஸ்திகஃபார் துவா இருக்கு பாருங்க, அதுதான் தலை சிறந்த துவான்னு சொல்லிட்டு நபி அவர்களே சொல்லிட்டாங்க. இதை விட சிறந்த முறையில நம்ம பாவ மன்னிப்பே கேட்க முடியாதுன்ட்டு அந்த சையதுல் இஸ்திகஃபார் துவா தான் நம்ம இன்னைக்கு சொல்றோம். இதை நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பொதுவாகவே வந்து மனப்பாடமா இருந்தா பரவாயில்ல, அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுங்க, இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப அந்த துவா ஓதுறேன் பாருங்க, நான் அர்த்தத்தோட சேர்த்தே ஓதிடுறேன், ஏன்னா உங்களுக்கு பார்த்து படிக்க தெரியும், ஆனா அர்த்தம் தான் ரொம்ப முக்கியம். அல்லாஹும்ம அந்த ரப்பி, யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய ரப்பு. லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாருமே இல்லை. அந்த ஹலக்கு தனி, நீதான் என்னை படைத்தாய். வ அன அபுதுக்க, நான் உன்னுடைய அடிமை. வ வ அன அலா அஹ்திக்க வ வஹுதிக்க மஸ்த தஹ்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் உன்னிடத்துல செஞ்ச வாக்குறுதி இருக்கே, அந்த வாக்குறுதி அதன்படி நடப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் அஊதுபிக்க மின் ஷர்ரி மாசனஹ்து, நான் செய்த பாவத்தை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் கேட்கிறேன். அபூ லக பினிஹ்மதிக்க அலைய வ அபூ லக பிதன்பி அப்படின்னா நான் செய்த பாவத்தோடும் உன்னுடைய அருளோடும் நான் உன்னிடத்தில் மீண்டு வருகிறேன். ஃபகுஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, நீயே என்னை மன்னிப்பாயாக, உன்னை தவிர மன்னிக்கக்கூடிய நாயன் வேறு யாரும் இல்லை. எவ்வளோ அழகா நம்ம அல்லாஹிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கிறோம் பாருங்க. சுபஹானல்லாஹ், இப்படிதான் கேட்கணும். யா அல்லாஹ், நீதான் என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமையா இருக்கேன், நான் உன்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், நான் பாவம் செய்ய மாட்டேன்ட்டு, ஆனாலும் நான் செஞ்சுட்டேனே, என்னை நீ மன்னிச்சிரு. நான் எப்படி மன்னிப்பு கேட்கிறேன்னா, என் பாவத்தோடு உன்னுடைய அருளோடு நான் கேட்கிறேன், நான் இந்த பாவிய உன் அருள் கொண்டு நீ மன்னிச்சிரு யா அல்லாஹ். அது மட்டும் இல்ல, நீ மன்னிக்காட்டினா என்னை வேற யாருமே மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உருகி கேளுங்க. ஒரு தடவை ஓதுங்க, எச்சா கூட நான் ஓதணும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பாவ மன்னிப்பு துவாலாம் நம்ம எவ்வளோ வேணா ஓதலாம். ஆனா ஒரு தடவை ஓதுனாலும் அர்த்தத்தோட ஓதுங்க, உருகிருங்க. நீங்க வந்து மனம் வருந்தி உங்க பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்க. இன்றைய இரவே உங்களுக்கு அல்லாஹு நரகத்திலிருந்து உங்களை சொர்க்கவாசியாக, நரகத்திலிருந்து நம்மளை நிரந்தரமா வந்து காப்பாற்றி சொர்க்கவாசியாக ஆக்கி விடுவான். இதை ஒவ்வொரு இரவும் நீங்க தராவிஹுக்கு பிறகு ஓதிவாங்க. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து இபாதத் போட்டு வரோம், நீங்க தொடர்ச்சியாக பார்த்துவாங்க. இதோடு சேர்ந்து ஒரு களிமா நான் சொல்லியிருக்கேன், அந்த களிமாவுடைய லிங்க் தரேன் பாருங்க. அதையும் ஒவ்வொரு தராவிஹுக்கு பின்னாடியும் இல்ல முன்னாடியும் அது எப்ப வேணா ஓதலாம். நைட் நேரத்துல ஓதுறது இன்னும் சிறப்பா இருக்கும். அந்த களிமாவையும் நீங்க ஃபாலோ பண்ணிவாங்க. இதுக்கு நம்ம பாவ மன்னிப்பு சிறப்பு சொன்னோமே, அதுக்கு இதெல்லாம் மிகைக்கக்கூடிய இன்னும் அதிக சிறப்பு இருக்கு. வியந்து போயிருவீங்க. ரமலான்ல அந்த களிமா ஓதுற பாக்கியம் கிடைச்சா நமக்கு போதும்னு சொல்லலாம். அதையும் நான் போட்டிருக்கேன், லிங்க் தரேன், இன்ஷா அல்லாஹ் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நல்லடியார்களுக்கு போய் சேரட்டும்.